அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று எழுபது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்பூத் தாதகி சண்ட சேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவக் கஷ் பவிஷியலீ அசோகி தீர்ங்கரமனே நமக ஓம் ரீம் தாகீஷண்டூர்வவிஜய ஐராவக்ஷ் பயஸ் அசோகி தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்டூர்வவிஜய ஐராவக்ஷேத்தவிஷியகால ஸ்ரீ அசோகி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேற்றவிஷியகால ஸ்ரீஅசோகி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரவிஷியகால ஸ்ரீஅசோகி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ഓം രീം ദാദഗീണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്രയ ഭവിഷ്യകാള ശ്രീ അശോകി തീർത്ഥര പരമജനദേവയ നമക ഓം രീം ദാദഗീരി ഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്രയ ഭവിഷ്യകാളോകി തീർത്ഥര പരമജനദേവയ നമഗ്രീം ദാദഗീണ്ഡ പൂർവവിജയമേരു ಭವಿಷ್ಯ ಭವಿಷ್ಯಗಲ ಶ್ರೀ ಅಶೋಕಿ ತೀರ್ಥರ ಪರಮಜನ ದೇವ ನಮಗ ಓಂ ರೀಂ ಮೇರು ಗೀಷಂಟ ಪೂರ್ವವಿಜಯಮೇರು ಭವಿಷ್ಯ ಭವಿಷ್ಯಗಲ ಶ್ರೀ ಅಶೋಕಿ ತೀರ್ಥಂಗರ ಪರಮಜೇವಾ ನಮೋ ನಮಗ